வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். அறத்துப்பால் இல்லறவியல் அதிகாரம் 5 இல்வாழ்க்கை. இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை. இந்த குறளுக்கு மூவா அவர்கள் எழுதின உரை வந்து, இல்லறத்தில் வாழ்பவனாக சொல்லப்படுகின்றவன் அறத்தின் இயல்பை உடைய மூவர்க்கும் நல்ல வழியில் நிலை பெற்ற துணையாவான் அப்படின்னு எழுதியிருக்காரு. அறத்தின் இயல்பை உடைய அப்படின்னு பொதுவாக சொல்லியிருக்காரு அவர். திருக்குறளுக்கு பல்வேறு உரைகள் இருக்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். என்கிட்ட வந்து பேராசிரியர் மு. ராமசாமி அவர்கள் எழுதின உரை ஒன்று இருக்குது இப்போ கையில். அதில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த மூவர் யாருங்கிறத குறிப்பிட்டு சொல்லியிருக்கார். பெற்றோர், மனைவி, மக்கள் அப்படிங்கிற மூன்று திறத்தாருக்கும் முத்திரத்தாருக்கும் அவர்கள் செல்லும் நல்வழியில் நிலை பெற்ற துணையாவான் அப்படின்னு விரிவாக சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அடுத்த குறள் வந்து, துறந்தார்க்கும் துவ்வாதவர்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை. இதுக்கு மூவா அவர்கள் துறந்தவர்க்கும் வறியவர்க்கும் தன்னிடத்தே இறந்தவர்க்கும் இல்லறம் மேற்கொண்டு வாழ்கின்றவன் துணையாவான்னு சொல்லியிருக்காரு. அந்த தன்னிடத்தே இறந்தவர்க்கும் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் ஆம்பிகுட்டின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இப்படியும் பொருள் கொள்ளலாம் அப்படியும் பொருள் கொள்ளலாம், அந்த மாதிரி கொஞ்சம் ஒரு மயக்கத்தோடு இருக்கிறதுனால அவர் ராமசாமி ஐயா என்ன சொல்றாருன்னா, துறவியர் வறியவர் யாரும் துணையின்றி செத்தவர்க்கும், துணை இல்லாமல் அனாதையாக இறந்து போகின்றவர்களுக்கும் இல்லறத்தில் வாழ்வன் என்று சொல்லப்படுவன் துணையாக விளங்குவான் அப்படின்னு விளக்கமாக சொல்லியிருக்காரு. அடுத்த குறள் வந்து, தென்புலத்தார் தெய்வம் விருந்து ஒக்கல் தான் என்றாங்கு ஐம்புலத்து ஆறு ஓம்பல் தலை அப்படிங்கிற ஒரு அருமையான குறள். இதில் அந்த ஐந்து வகையான மனிதர்களை குறிப்பிட்டு சொல்கிறாங்க. அதாவது தென்புலத்தார் அப்படின்னா இறந்த மூதாதையர்கள், தெய்வம் அப்படிங்கிறது வழிபடுகின்ற தெய்வம், விருந்து அப்படிங்கிறது வந்து நான் அண்மையில் அந்த பேச்சில் கூட குறிப்பிட்டேன், விருந்தினர் அப்படிங்கிறவர் வந்து நம்மளுடைய உறவினர் கிடையாது, முன்ன பின்ன தெரியாதவங்க. அவங்கள நம்ம அழைத்து அவங்களுக்கு விருந்தோம்பல் செஞ்சோம்னா அவங்க தான் விருந்தினர். ஏன்னா அடுத்து வந்து உறவினர் அப்படின்னு சுற்றத்தாருங்கிற ஒரு இதையும் கொடுத்துருக்கார் வள்ளுவர். ஆக விருந்தினர் வேற, உறவினர் வேற, அவங்க ரெண்டு பேர்த்துக்கும். அப்புறம் தன் குடும்பம், தான் அப்படிங்கிற சொல்ல வந்து தன்னுடைய குடும்பத்தையும் குறிப்பிடுது. இந்த ஐந்து இடத்தும் செய்ய வேண்டிய அறச்செயல்களை தவறாமல் போற்றுதல் சிறந்த கடமையாகும் இல்லறத்தானுக்கு அப்படிங்கிற அருமையான குறள் இது. நான்காவது குறள் வந்து, பழி அஞ்சி பாத்தூன் உடைத்தாயின் வாழ்க்கை வழி எஞ்சல் எஞ்ஞான்றும் இல். அதாவது பொருள் சேர்க்கும் போது பழிக்கு அஞ்சி சேர்த்து செலவு செய்யும் போது பகுத்து உண்பதை மேற்கொண்டால் அவ்வாழ்க்கையின் ஒழுங்கு எப்போதும் குறைவதில்லை.
அந்த வாழ்க்கையில பழி சொல்ற மாதிரி எதுவுமே இருக்காது அப்படிங்கிற பொருள் அருமையாக வருகிறது. அடுத்த குறள், அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இல்வாழ்க்கை அன்பும் அறமும் உடையதாக விளங்குமானால் அந்த வாழ்க்கையின் பண்பும் பயனும் அதுவே ஆகும். அன்போடையும் அறத்தோடையும் இல்வாழ்க்கை நம்ம நடத்தினோம்னா அந்த இல்வாழ்க்கையோட பண்பு வந்து அன்பும் அறனும் உடைத்ததாக இருக்கும். அதனுடைய பயனுமே அதுதான். நாம் மற்றவங்ககிட்ட அன்பாக இருந்தால் நமக்கு அன்பு கிடைக்கும். நாம் அற வழியில் போனோம்னா மற்றவங்களும் நம்மகிட்ட அற வழியில் நடந்துக்கிடுவாங்க. அதுதான் பயன், இல்வாழ்க்கையோட பயன் அப்படின்னு அழகாக வள்ளுவர் சொல்லியிருக்காரு. அடுத்த குறள், அறத்தாற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின் புறத்தாற்றின் போய் பெறுவது எவன்? ஒருவன் அறநெறியில் இல்வாழ்க்கையை செலுத்தி வாழ்வானானால் அத்தகையவன் வேறு நெறியில் சென்று பெறத்தக்கது என்ன? அதாவது வேறு நெறிங்கிறது இந்த இடத்துல துறவரத்தை குறிக்குது. இல்லறம் துறவரம் அப்படிங்கிறது ரெண்டு அறங்கள். அதில் வந்து இல்லறத்தில் நம்ம முறையோடு வாழ்ந்தோம்னா அதுவே போதும், துறவரத்தில் போய் நம்ம பெருசாக அடைய போகிறது எதுவும் கிடையாது அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். அடுத்த குறள், இயல்பினான் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை. முறைப்படி இல்லற வாழ்க்கை வாழ்பவன் என்று சொல்லப்படுபவன் பிற வழிகளில் வாழ முயல்வார் எல்லோரிலும் தலைமையானவன் ஆவான். அறத்தின் இயல்போடு வாழ்கின்ற இல்வாழ்க்கை மற்ற வாழ்க்கையை விட மேம்பட்டது அப்படின்னு சொல்றார் வள்ளுவர். ஆற்றின் ஒழுக்கி அறன் இழுக்கா இல்வாழ்க்கை நோற்பாரின் நோன்மை உடைத்து. மற்றவரையும் அறநெறியில் ஒழுகச் செய்து தானும் அறநெறி தவறாது இல்வாழ்க்கை நடத்தினால் அந்த வாழ்க்கையானது தவம் செய்வாரை விட மிக்க வல்லமை உடைய வாழ்க்கையாகும். துறவிகளுடைய வாழ்க்கையை விட வலிமை மிக்கதாக விளங்கும் அப்படின்னு இதுக்கு பொருள் வருது. ஒன்பதாவது குறள், அரண் எனப்பட்டதே இல்வாழ்க்கை அஃதும் பிறன் பழிப்பது இல்லாயின் நன்று. அறம் என்று சிறப்பித்து சொல்லப்படுவது இல்வாழ்க்கை ஆகும். இதுக்கு ராமசாமி ஐயா விளக்கம் எப்படி வருதுன்னா, இருவகை அறத்துள்ளும் இல்லறம் துறவரங்கிற இருவகை அறத்துள்ளும் அறம்னு சிறப்பித்து சொல்லப்படுவது இல்வாழ்க்கையே ஆகும். ஏன் அப்படின்னா, இல்வாழ்க்கையில வாழ்றவங்க வந்து பிறருக்காக வாழ்கின்றார்கள், துறவரத்தில் இருக்கிறவங்க வந்து தனக்காக வாழ்கின்றார்கள். இதை வந்து அறிஞர் கூவே பாலசுப்ரமணியம் ஐயா வந்து அவருடைய சிலப்பதிகார சொற்பொழிவுல சொல்லுவார். மக்கள் மாக்கள் ரெண்டு பிரிவு இருக்கு. மக்கள்ங்கிறவங்க வந்து பொதுநலத்தோட வாழ்றவங்க, மாக்கள் அப்படிங்கிறவங்க அவங்களும் மக்கள் தான், ஆனால் தன்னலத்தோட வாழ்றவங்க. அந்த வகையில துறவிகள் கூட மாக்கள் தான் குறிப்பிடப்பட வேண்டியவர்கள். இல்லறத்துல வாழ்றவங்க துறவிகளோட உயர்ந்தவர்கள் அப்படின்னு அழுத்தம் திருத்தமாக சொல்லுவாங்க.
கடைசியாக 10வது குறள். எப்பொழுதுமே வள்ளுவர் வந்து அதிகாரத்தின் 10வது குறளை வந்து முத்தான குறளாக, முத்தாய்ப்பான குறளாக எழுதுவது வழக்கம் என்பதை நாம் பல இடங்களில் தெளிவாக காண முடியும். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும். உலகத்தில் வாழ வேண்டிய அறநெறியில் நின்று வாழ்கின்றவன் வானுலகத்தில் உள்ள தெய்வ முறையில் வைத்து மதிக்கப்படுவான். தெய்வங்களில் ஒருவராக வைத்து போற்றப்படுவான். இன்னைக்கு நம்மளுக்கு மத்தியில் எத்தனையோ பெரியவங்க இறந்ததுக்கு பின்ன அவங்கள தெய்வத்துக்கு இணையாக வச்சு வணங்கிட்டு இருக்காங்க, நம்ம பார்க்கிறோம். அதைத்தான் வள்ளுவர் இங்கே அழகாக குறிப்பிடுறாரு. ஆக இந்த அதிகாரம் நிறைவுறுகிறது. நன்றி, வணக்கம்.